திருமாவளவன் அவர்கள் வந்து இப்போ ஒரு சில தினங்களுக்கு முன்பு வந்து மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய திருமணத்தை பற்றி ஒரு தவறுதலாக ஒரு கருத்தை வந்து மேடையில பதிவிட்டதாக,
அது வந்து சாதி ரீதியாக அவர்கள் எதிர்த்ததாகவும், அதனால் தலைவர் அவர்கள் மதிவதனி அன்னியார் அவர்களுடைய உறவினர்களோ அவருடைய ஆதரவாளர்கள் 14 பேரை சுட்டதாகவும் அப்படி சொல்லியிருந்தார் மேடையில. அப்படி ஒரு நிகழ்வே நடக்கல. அந்த புழுகு ஆகாச புழுகு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒன்றை புழுகிவிட்டு தற்பொழுது அது உரை பிறழ்வு என்று திருமாவளவன் கூறுவது நகைச்சுவையாகவும் இருக்கு, அதிர்ச்சியாகவும் இருக்கு. அவர் சீமானை சீண்டுவதற்காகவும் நாம் தமிழர் கட்சியை வந்து மட்டம் தட்டுவதற்காகவும் தான் மேதகு தலைவரை அவர் இழுத்தார். ஆனால் அவர் கெடுவாய்ப்பாக அது அவருக்கு பேக் ஃபயர் ஆயிருக்கு.
சீமான் அவர்களுடைய இந்த மாற்றத்தை விரும்பும் மக்களுக்கான மாநாடு, இந்த மாநாடு மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
துண்டு காணொலிகளை வந்து தப்பும் தவறுமாக ஒட்டி அதை பற்றி ஒரு ட்ரால் பண்றது, அதை பற்றி தவறான ஒரு பரப்புரைகளை மேற்கொள்வது அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது. ஆனால் அவர்களுடைய தொடர் செயல்பாடுகள், அவர்கள் மண்ணுக்கான ஒரு ஒழுக்கமான செயல்பாடுகள், ஆற்றை காப்பாற்றுவது, மண்ணை காப்பாற்றுவது, மலையை காப்பாற்றுவது. நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வசதி இருக்கிறது. என்ன வசதி அப்படின்னா, அவர்கள் இவர்கள் யாரோடும் கூட்டணி சேராத தனித்து நிற்கிறனால இவருடைய எல்லா தவறுகளையுமே அவர்களால் சுட்டிக்காட்ட முடியுது. எனவே அந்த ஒரு இடத்தை வந்து வேறு யாருமே.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஊடகவியலாளர் விஸ்வா விஸ்வநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்மா.
சார், திருமாவளவன் அவர்கள் வந்து இப்போ ஒரு சில தினங்களுக்கு முன்பு வந்து மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களை பற்றி, அவர்களுடைய திருமணத்தை பற்றி ஒரு தவறுதலாக ஒரு கருத்தை வந்து மேடையில பதிவிட்டதாகவும், அதனால தமிழ் தேசியம் அப்படின்னு தமிழ் தேசிய ஆதரிக்கக்கூடிய மக்கள் மத்தியில மிக பெரிய எதிர்ப்பலைகள் திருமாவளவன் மேல வந்து திரும்பி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில திருமாவளவன் அவர்கள் வந்து நான் பேசியது தவறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பல விஷயங்களை குறிப்பிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இந்த அறிக்கையை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, திருமாவளவன் அவர்கள் ஒரு விஜய் போல நேற்று புதிதாக அரசியலுக்கு வந்தவரோ அல்லது மேடை பேச்சு பேச தெரியாதவரோ அல்ல. சுமார் 25, 27 ஆண்டுகளாக ஒரு மேடையில் வந்து தொடர்ந்து மேடையில் பேசிக் கொண்டிருக்கிறார். திருமாவளவன் மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர், முனைவர் பட்டம் பெற்றவர், ஆராய்ச்சி முனைவர் பட்டம் பெற்றவர் அவரு. அப்படிப்பட்டவர் வந்து தவறுதலாக மேடையில் பேசிவிட்டேன் என்று சொல்வது வந்து வியப்பாகவும் இருக்கிறது, அதிர்ச்சியாகவும் இருக்கு. காரணம் என்னன்னா, நீங்க வேற ஏதாவது ஒரு தலைப்பை பற்றி நீங்கள் தவறுதலா பேசியிருந்தா பரவாயில்ல. அந்த பெரியார் திராவிடர் கழகம் சென்னை தி நகரில் நடத்திய ஒரு கூட்டத்துல பேசிய திருமாவளவன் அவர்கள் மேதகு தலைவர் அவர்கள் தன்னை சந்தித்ததாகவும், அவரை திருமாவளவன் சந்தித்ததாகவும், அப்பொழுது சாதி பற்றி நிறைய பேசினார், தன்னிடம் பேசினார் என்றெல்லாம் குறிப்பிட்ட திருமாவளவன் அந்த மேடையில என்ன சொல்லியிருந்தார்னா, மேதகு தலைவர் அவர்கள் மதிவதனி அன்னியார் அவர்களை திருமணம் செய்து கொண்ட போது அன்னியாருடைய பெற்றோருக்கு அது பிடிக்காமல், அவர்கள் தரப்பிற்கு பிடிக்காமல் அதை எதிர்த்ததாகவும், அது வந்து சாதி ரீதியாக அவர்கள் எதிர்த்ததாகவும், அதனால் தலைவர் அவர்கள் மதிவதனி அன்னியார் அவர்களுடைய உறவினர்களோ அவருடைய ஆதரவாளர்கள் 14 பேரை சுட்டதாகவும் அப்படி சொல்லியிருந்தார் மேடையில. அப்படி ஒரு நிகழ்வே நடக்கல. என்ன காரணம்னா, தலைவர் அவர்கள் நீண்ட நெடுங்காலமாக வல்வெட்டித்துறைங்க அது அவரு அந்த ஊர்ல இருந்து அவர் முழுக்க முழுக்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா தலைமறைவு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தாரு. ஊருக்கே போனது கிடையாது அவர். இரண்டாவது, திருமணம் நடைபெறும் பொழுது தலைவர் அவர்கள் சென்னையில இருக்காங்க. அந்த நீண்ட நெடுங்காலம் சென்னையில இருக்காங்க. சென்னைக்கு வந்து வந்த மதிவதனி அவர்களைத்தான் தலைவர் அவர்கள் சந்திக்கிறார். அது எப்படி சந்திக்கிறார்னா, எந்த இடத்திலுமே தலைவரை பொறுத்த வரைக்கும் மேதகு தலைவர் அவர்கள் இயக்கத்தில் திருமணம் கூடாது, காதல் கூடாது என்கிற எண்ணத்தோடு இருந்தவர். காரணம் என்னன்னா, தாங்கள் வாழ்வது ஒரு போராளி அர்ப்பணிப்பு வாழ்க்கை. கழுத்துல சைனைட் குப்பியோடு தெரிந்தவர்கள் நம்ம போய் திருமணம் செய்து இன்னொரு பெண்ணினுடைய வாழ்க்கையை நம்ம ஏன் கெடுக்கணும், அது கூடாது என்பதாக கட்டுப்பாடோடு இருந்தவர் தான் தலைவர். இயக்கத்திலுமே திருமணமே இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில மதிவதனி அன்னியார் அவர்கள் தான் நான் வந்து நிச்சயமாக இவரை வந்து திருமணம் செய்து கொள்வேன் என்று அடம்பிடித்த காரணத்தினாலும் ஒரு கட்டத்துக்கு மேல உண்ணாவிரத போராட்டமே நடத்திடுறாங்க, நான் இவரை திருமணம் செய்தே தீர வேண்டும் என்று. அதன் காரணமாக அவர் திருமணம் நடைபெறுகிறது. அதுவும் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் மட்டுமல்லாது இயக்கத்தினுடைய மத்திய குழு 33 பேர் கொண்ட மத்திய குழுவோட ஒப்புதலோடு தான் அந்த திருமணம் நடைபெற்றதே தவிர தலைவர் எங்குமே தன்னுடைய விருப்பத்தின் பேரில் அதை செய்யவே கிடையாது. இப்படி இருக்கும் பொழுது இரண்டாவது வந்து இயக்கத்திலோ அங்கே தாயகத்திலோ சாதி என்ற பேச்சுக்கு இடம் கிடையாது. அப்படி ஒரு சிந்தனையே அங்க வரக்கூடாது என்பதற்காகத்தான் அங்கே இயக்கத்தில் சேரக்கூடிய ஒவ்வொருவருக்குமே வந்த உடனே பெயர் மாற்றிடுவாங்க. நீங்க உங்கள் பேரு வந்து குமாரசாமி என்றிருந்தால் அது ஆண்டனி என்று பெயர் மாற்றப்படும். எதற்காகனா தங்களுடைய இது போன்ற சாதி மத அடையாளங்களை வைத்துக் கொள்ளக்கூடாது, அவர்கள் ஒட்டுமொத்தமாக தாயகத்துக்காக போராடக்கூடிய போராளி என்கிற ஒற்றை அடையாளம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம் பெயரே மாற்றப்படும். அப்படி இருக்கும் பொழுது இரண்டாவது, அங்க யாராவது தப்பி தவறி சாதியை பற்றி பேசினாங்கன்னா அதுக்கான தண்டனைகள் மிகப்பெரிய தண்டனைகளா இருக்கும். எனவே அதை பற்றி சிந்தனையே முதல்ல தாயகத்திலோ இயக்கத்திலோ கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது தலைவரே போய் இந்த சாதிய ஒரு வேறுபாட்டுக்காக 14 பேரை சுட்டார் என்று ஒரு பொய்யான அப்பட்டமான ஒரு அண்ட புழுகு ஆகாச புழுகு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒன்றை புழுகிவிட்டு தற்பொழுது அது உரை பிறழ்வு என்று திருமாவளவன் கூறுவது நகைச்சுவையாகவும் இருக்கு, அதிர்ச்சியாகவும் இருக்கு. நிச்சயமாக திருமாவளவன் வந்து
கண்டிப்பா சார். ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா தமிழ் தேசியத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு சில கட்சியினர் வந்து மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை வந்து தெரிவிக்கல. குறிப்பாக சீமான் அவர்கள் திருமாவளவன் அவர்கள் பேசியது தொடர்பாக மிகப்பெரிய ஒரு கண்டனம் எதுவுமே அறிவிக்கலையே, என்ன காரணம்?
இல்ல, அதுதான் இப்ப என்னன்னா, திருமாவளவன் இப்படி பேசியதுல வந்து மிக முக்கியமான ஒன்று, நீங்கள் குறிப்பிட்டது மிக ரொம்ப முக்கியமான ஒண்ணு. திருமாவளவன் இதை பேசியதே அந்த மேடையில், அந்த மேடையே எதற்காக இவர் பேசிய மேடைன்னா, நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசிய தமிழ்நாட்டோட தமிழ் தேசிய அரசியலும் மட்டம் தட்டி பேச வேண்டும் என்பதற்காக தான் அந்த கூட்டமே கூட்டப்பட்டது. அந்த கூட்டத்தை திருமாவளவன் இப்படி பேசினது காரணம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சி சீமான் உள்ளிட்டவங்க எல்லாமே வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, இதனால் இங்கே ஒரு அரசியல் உருவாகும், வாத விவாதங்கள் உருவாகும் என்று ஒரு மலிவான அரசியலை வந்து அது முன்னெடுத்து செல்லும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் அதை ரொம்ப வந்து கண்ணியமாகவும் உன்னிப்பாகவும் கையாண்ட சீமான் அவர்கள் அதை பற்றி தொடாம கடந்து போனார். மாறாக புலம்பெயர் தமிழர்கள், நீங்கள் வந்து வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்களும் அதே போல முன்னாள் போராளிகள் எல்லாம் தெள்ள தெளிவாக அதை மறுத்தாங்க. குறிப்பாக நீங்க வந்து காக்கா அண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க இயக்கத்திலையும் தாயகத்திலையும். அவர் வந்து பாத்தீங்கன்னா மனோகரன் அவர்கள், அவர் வந்து மிக முக்கியமாக அந்த எதிர்ப்பை பதிவு வைத்திருந்தாங்க அவங்க. ஆக அதே போல பிரான்சில் உள்ள, ஜெர்மனியில் உள்ள, சுவிட்சர்லாந்தில் உள்ள முன்னாள் போராளிகள் எல்லாம் அதை வந்து கடுமையா எதிர்த்திருந்தாங்க. அதன் காரணமாகத்தான் இப்ப இறங்கி வந்திருக்கார். அவர் சீமானை சீண்டுவதற்காகவும் நாம் தமிழர் கட்சியை வந்து மட்டம் தட்டுவதற்காகவும் தான் மேதகு தலைவரை அவர் இழுத்தார் அவர். ஆனால் அவர் கெடுவாய்ப்பாக அது அவருக்கு பேக் ஃபயர் ஆயிருச்சு. இந்த இதுல வந்து சீமான் அவர்கள் பேசாமல் விட்டதுதான் மிகச் சரியான ஒன்றாக நாங்க பார்க்கிறோம்.
கண்டிப்பா சார். ஆனா நீங்க சொல்றீங்க சீமான் அவர்கள் பேசாம இருந்தது சரியான ஒரு விஷயம்னு. ஆனா வந்து ஒரு சில காரணங்கள் வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, சீமான் அவர்களுடைய வருகின்ற மாற்றத்தை விரும்பும் மக்களுக்கான மாநாடு, இந்த மாநாடு இந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்திற்காக தடைபற்ற கூடாது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கிறதாகவும் சொல்றாங்களே, அது உண்மைதானா?
உண்மைதாங்க, உண்மைதாங்க. அதை வந்து மடை மாற்றுறதுக்காக இதை பண்றாங்க. நீங்க இப்ப நாம் தமிழர் கட்சி வந்து அவர்கள் மக்கள் மத்தியில செல்வாக்கு பெற்று விடக்கூடாது, தமிழ் தேசியம் என்பது இங்க வந்து அது பொய்யானது, அது பாஜக பி டீம், அது பார்ப்பனியம் என்றெல்லாம் இருப்பதாக தொடர்ந்து இவர்கள் பொய்யான ஒரு சாயத்தை பூசிக்கிட்டே வர்றாங்க. அது குறிப்பாக திராவிட இயக்கங்கள். அந்த திராவிட இயக்க மேடையில் அமர்ந்து கொண்டு திருமாவளவனும் அவர்களைப் போலதான் வந்து இப்படி ஒரு தவறான தகவலை பரப்புறாரு, இப்படி ஒரு பொய்யான பரப்புரையை மேற்கொள்றாரு. இது அந்த திராவிடத்தினுடைய அந்த திராவிட இயக்கங்களை சேர்ந்த யூடியூபர்களுக்கும் திருமாவளவனுக்கு என்ன வேறுபாடுன்னு தெரியல. அவ்வளவுதான், ரெண்டு பேர்த்துக்கான ஒரே ஒற்றுமை அதுதான் இருக்கு. அதனால இது வந்து இப்போ என்ன இருக்குன்னா, இப்ப இது பேசியது தவறுன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி சார்பில் திருமாவளவனை நோக்கி மீண்டும் அவர்கள் எல்லாமே எதிர்த்து அவர்கள் பேசி இருந்தா, களமாடி இருந்தா ரெண்டு பேர்த்துக்கு வாத விவாதமா போயிருக்கும். நீங்க சொல்லக்கூடிய இந்த மக்களுக்கான மாநாடு, மக்களின் மாநாடு என்பது வந்து அதை வந்து டைவர்ட் ஆயிருக்கும், அதை மடைமாற்றி இருக்கும், மடைமாற்ற வைத்திருப்பார்கள். அதற்காக தான் நீங்க வந்து இது திருமாவளவன் போட்டு ஒரு பொடி போட்டு வச்சாரு. ஆனா அவர்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியும் திரு சீமான் அவர்களும் இதை அவர்கள் கண்டுகொள்ளாமல் அவர்கள் மாநாட்டிற்கான செயல்பாட்டுல வேலையில இறங்கியிருக்காங்கன்னு பார்க்கிறோம். அதன் காரணமாக புலம்பெயர் தமிழர்கள், முன்னாள் போராளிகள் எல்லாம் எழுந்து வந்து, ஏன்னா இதுவரையிலும் இப்படி ஒரு கடுமையான அறிக்கையை புலம்பெயர் தமிழர்கள் விட்டதே கிடையாது. அதிலும் குறிப்பா காக்கா அண்ணா போன்ற மூத்த போராளி அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பே தனியா யாழ்ப்பாணத்தில் நடத்தினார். திருமாவளவன் இப்படி பேசியது தவறு, இதை அவர் பின்வாங்க வேண்டும், இதை புறந்தள்ளக்கூடாதுன்னு எச்சரிக்கையாக அவர்கள் சொன்னார்கள். அதன் காரணமாக வேறு வழி இல்லாமல் திருமாவளவன் அவர்கள் இரண்டு பக்க அறிக்கையை விட்டு வருத்தம் தெரிவிப்பதாக தற்பொழுது ஒரு சப்பைக்கட்டு கட்டியிருக்காருன்னு பார்க்கிறோம் நம்ம.
கண்டிப்பா சார். இப்ப சீமான் அவர்கள் தொடர்ந்து ஒரு விஷயத்த வந்து அவருடைய பாணியில வித்தியாசமான முறையில அணுகுவாரு. எடுத்துக்காட்டாக பாத்தீங்க அப்படின்னா திருப்பரங்குன்றம் இஷ்யூ, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே அவருடைய பாணியில அணுகுவாரு. அது வந்து மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை வந்து ஏற்படுத்தும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா அரசியல் களமும் வந்து சூடுபிடிக்க தொடங்கும் சீமான் அவர்கள் பேசக்கூடிய ஒரு விஷயமான விஷயத்தை வைத்துக்கொண்டு. இப்போ அந்த வகையில சீமான் அவர்களுடைய இந்த மாற்றத்தை விரும்பும் மக்களுக்கான மாநாடு, இந்த மாநாடு மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், 2026ல சீமான் அவர்களுக்கு இது எந்த அளவுக்கு உறுதுணையா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க சார்?
உறுதியாகுமா. எப்படின்னா, நீங்க சீமான் அவர்கள் தொடக்கத்துல வந்து எந்த பத்திரிகை ஊடகங்களும் அவர் கண்டுக்கவே கண்டுக்காது. அவர்கள் வந்து தொடக்கத்திலிருந்தே கூட்டங்கள் நடத்தினாலும் சரி, பத்திரிகையாளர் சந்திப்புக்கே வரமாட்டாங்க. வந்தாலும் செய்திகள் போட மாட்டாங்க. அவர் பற்றி ஏதாவது பேசிய துண்டு காணொலிகளை வந்து தப்பும் தவறுமாக ஒட்டி அதை பற்றி ஒரு ட்ரால் பண்றது, அதை பற்றி தவறான ஒரு பரப்புரைகளை மேற்கொள்வது அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. ஆனால் அவர்களுடைய தொடர் செயல்பாடுகள், அவர்கள் மண்ணுக்கான ஒரு ஒழுக்கமான செயல்பாடுகள், ஆற்றை காப்பாற்றுவது, மண்ணை காப்பாற்றுவது, மலையை காப்பாற்றுவது என்கிற இயற்கை வளங்களை பேணி காக்க வேண்டும் என்கிற அவருடைய கொள்கை உறுதிப்பாடும், அதே போல அவருடைய ஒவ்வொரு கூட்டங்கள்லயும் வந்து பாத்தீங்கன்னா, கூட்டம் முடிந்து போனதுக்கு பிறகு அந்த இடத்துல வந்து இருக்கிற குப்பைகளை கூட அகற்றக்கூடிய ஒரு மிக ஒழுக்கமான ஒரு டிசிப்ளின்டு ஒரு டீமாக அவர்கள் வந்து ஆர்கனைசேஷனாக செயல்பட்டு கொண்டிருக்காங்க. இதையெல்லாம் மக்கள் பார்க்கிறார்கள். ரெண்டாவது, இன்று அது திமுகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் பாஜகவாக இருந்தாலும் காங்கிரஸாக இருந்தாலும் அவர்கள் செய்வ தவறுகளை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரே தகுதி வாய்ந்த ஒரு அமைப்பாக, கட்சியாக நாம் தமிழர் மட்டும்தான் இருக்கு. காரணம் என்னன்னா, இப்போ நீங்க பாமக எடுத்துக்கலாம், நீங்க மதிமுக எடுத்துக்கலாம், விடுதலை சிறுத்தைகள் எடுத்துக்கலாம், இவங்க எல்லாமே திமுக அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளோடு இணைந்து அவர்கள் குதிரை சவாரி செய்தவர்கள். எனவே அவர்களுடைய தவறுகளை இவங்க வந்து வெளிப்படையா சுட்டிக்காட்டவே வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் அவர்களோடு இணைந்து கூட்டணியில் இணைந்து எம்எல்ஏ, எம்பி பதவி, அமைச்சர் பதவியெல்லாம் அனுபவிச்சுட்டு அவர்களுடைய தவறுகளை எப்படி சுட்டிக்காட்ட முடியும்? ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வசதி இருக்கிறது. என்ன வசதி அப்படின்னா, அவர்கள் இவர்கள் யாரோடும் கூட்டணி சேராத தனித்து நிற்கிறனால இவருடைய எல்லா தவறுகளையுமே அவர்களால் சுட்டிக்காட்ட முடியுது. எனவே அந்த ஒரு இடத்தை வந்து வேறு யாருமே இப்பொழுது அடைய முடியாத சூழ்நிலை. இப்ப விஜய் கூட அந்த இடத்தை அடைய முடியாது. ஏன்னா விஜய் வந்து பாத்தீங்கன்னா பல நேரங்கள்ல காங்கிரஸ் பத்தி அவர் எதுவுமே விமர்சனமே பண்ண மாட்டாரு. அப்போ அதிமுகவை பத்தி விமர்சனத்தை ரொம்ப வந்து மேலோட்டமா தான் பண்றாரு. திமுகவை மட்டும் எதிர்ப்பது போல அவர் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அவர்களுக்கும் வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. அது வந்து மக்கள் எப்படி பாக்குறாங்கன்னா, யார் தவறு செய்தாலும் எதிர்த்து பேசக்கூடிய அளவுக்கு வந்து சீமான் இருக்கிறாரு, நாம் தமிழர் கட்சி இருக்கு, அவர் தம்பி தங்கைகள்லாம் அவங்க செயல்படுறாங்க. ரெண்டாவது, இதுவரை வாக்குகளுக்கு அவங்க பணமே கொடுக்கல. அவங்க யாருக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது, இலவசம் கொடுக்கறது, குவார்டர் கொடுக்கறது, கோழி பிரியாணி கொடுக்கறது, கூட்டத்துக்கு வந்து 200 ரூபா 300 ரூபா தலைக்கு கொடுத்து பிரியாணி கொண்டு வந்து தண்ணி பாட்டில் கொடுத்து வர பழக்கமெல்லாம் கிடையாது. அவர்கள் எல்லாருமே வாலண்டியரா வர்றாங்க, தன்னார்வமா அந்த கூட்டத்துக்கு வர்றாங்க. இவர்களும் 5 பைசா பணம் காசு செலவு செய்யாம, அதை வந்து லஞ்சம் ஊழல் என்கிற பெயரில் செலவு செய்யாம இன்று 8.22 விழுக்காடு வாக்குகளை வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட தேசிய இந்திய மாநில கட்சியாக அவர்கள் உருவெடுத்திருக்காங்க. இதையெல்லாம் உன்னிப்பாக மக்கள் கவனிக்கிறாங்க. அதற்கிடையில் இவர்கள் மீண்டும் மீண்டும் பணத்தை கொடுத்து, இலவசங்களை கொடுத்து, சினிமா கவர்ச்சியை காண்பித்து நீங்கள் அரசியலுக்கு வந்து முதலமைச்சராகி ஆட்சியை பிடித்து விடலாம் என்கிற இந்த அந்த அந்த மாய பிம்பங்களும் நாம் தமிழர் கட்சியினுடைய தொடர் உறுதியான செயல்பாட்டுகளும் உடஞ்சுக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கணும் நாம. எனவே இது மிகப்பெரிய ஒரு மக்களின் மாநாடு என்பது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு திருப்பு முனையாக அவர்களுக்கு அமையும்.
கண்டிப்பா சார்.
மக்கள் இன்னும் உன்னிப்பாக அவர்களுடைய அனைத்து செயல்பாடுகளையும் கவனிப்பதற்கு ஒரு மிகச்சிறந்த தளமாக அமையும் நான் எதிர்பார்க்கிறேன். நான்
கண்டிப்பா சார். தொடர்ந்து சீமான் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த வந்து எல்லா இடங்கள்லயுமே வந்து சொல்றாங்க. அதாவது 2026 தேர்தல் களமானது திராவிடத்திற்கும் தமிழ் தேசத்திற்கும் இடையே மட்டும்தான் போட்டி அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது தொடக்கத்துல இருந்து எப்ப 2010ஆம் ஆண்டு நீங்கள் நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டதுல இருந்தே நீங்க இது வந்து இதுதான் நடந்துட்டு இருக்கு.
ஏன்?
வெளியில சொல்லிக்கலாம் 1008 நம்ம வந்து விளம்பரங்கள் செய்தாலும் விஜய் நேத்து வந்து விஜய் என்ன சொல்றாரு, எனக்கு திமுக தான் போட்டின்றாரு. அதிமுக திமுக வழக்கம் போல இயற்கையான போட்டி, அதை நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டியதில்லை. ஆனால் நீங்க இவர்கள் வந்து விஜய் சொல்வதெல்லாம் நகைப்புக்குரியது. ஆனால் உண்மையிலேயே வந்து இந்த அரசியல், தமிழ்நாட்டு அரசியல் வந்து 2009க்கு பிறகு நீங்கள் வந்து அது வரைக்கும் திராவிட இயக்கங்கள் கட்சிகள் எல்லாம் ஒட்டுமொத்த தமிழர்கள் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஓ, இவங்க நம்மளை காப்பாத்திடுவாங்க, இவங்க நம்மளை வந்து தமிழ் வாழ வச்சிருவாங்க, தமிழர்களை வாழ வச்சிருவாங்க, தமிழ்நாட்டை வாழ வச்சிருவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. 2009ல கொத்து கொத்தாக 1.5 லட்சம் பேர் கொல்லப்பட்ட போது கைகட்டி நின்று வேடிக்கை பார்த்த திமுக அப்படிங்கிறது, அப்ப இவங்க யாருங்கிறத திரும்பி பார்க்கும்போது தான் மிகப்பெரிய பேரதிர்ச்சியா இருந்தது. இவர்கள் தமிழுக்கும் தமிழர்களுக்கானவர்கள் அல்ல, இவர்கள் தங்களை வந்து பலப்படுத்திக் கொள்ள வேண்டும், வசதி வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் இருக்கக்கூடியவங்க. எனவே தமிழர்கள் விழிப்புணர்வு பெற்றாக வேண்டிய நிலை 2009க்கு பிறகு வந்துச்சு. அப்ப இருந்தே நீங்க வந்து இந்த திராவிட இயக்கங்களும் கட்சிகளும் தமிழர்களுக்கான உண்மையான தமிழ்நாட்டுக்கான உண்மையா அக்கறையா இவங்க இல்ல, சொத்து குவிப்புல தான் இவர்கள் வந்து கவனமா இருக்காங்க அப்படிங்கிறது தெரிந்த உடனே அன்றிலிருந்தே நீங்கள் வந்து போட்டி என்பதுல திராவிடம் என்பது இங்கே வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு தீதான ஒன்று, தீங்கான ஒன்று என்கிற அந்த எண்ணம் தமிழர்களுக்கு வந்த காரணத்தினால்தான் தமிழ் தேசியமே இங்கே வந்து பேரெழுச்சி பெற்றது. அதன் காரணமாகத்தான் தமிழ் தேசிய அரசியலை முன்னிறுத்தக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழ் தேசிய இயக்க அரசியல் இயக்கத்தை வந்து முன்னிலைப்படுத்தக்கூடிய, கொள்கைகளை முன்னிலைப்படுத்தக்கூடிய தமிழ் தேசிய பேரியக்கம் ஆகியவற்றுக்கெல்லாம் மக்கள் இங்கே பேராதரவு கொடுத்துக் கொண்டிருப்பதற்கு காரணம், இத்தனை ஆண்டு காலம் இவர்கள் தமிழர்களை தமிழ்நாட்டை ஏமாற்றி விட்டார்கள் திராவிட இயக்கத்தினர் என்கிற அந்த காரணத்தினால்தான். இது போட்டி கிடையாது. இந்த திராவிடம் என்கிற முகமூடியில் அமர்ந்து கொண்டு தமிழ்நாட்டை சுரண்டி கொண்டு தமிழர்களை சுரண்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிடம் என்கிற முகமூடியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியினரை ஆட்சியிலிருந்து வீழ்த்துவதற்கான தமிழர்களுடைய இயல்பான தன்னெழுச்சி தான் இன்றைய நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியமும். இதுதான் நாங்க பார்க்கிற பார்வை.
கண்டிப்பா சார். சீமான் அவர்களுக்கு தொடர்ந்து ஒரு ஏறுமுகம் தான் வந்து ஒவ்வொரு தேர்தலும் தன்னுடைய வாக்குறுதிகளும் இருக்கு. இப்போ அதே மாதிரி 2026ல நடக்க இருக்க இந்த சட்டமன்ற தேர்தல்ல அவர்களுடைய வாக்கு சதவீதமானது எந்த ஒரு லெவல்ல இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமாக அவர்கள் 10-12 விழுக்காடுகளை அவர்கள் வந்து தாண்டுவார்கள். என்ன காரணம்னா, இது ஏற்கனவே நிகழ்ந்திருக்க வேண்டியது. இப்பொழுது கடந்த தேர்தலில் அவர்களுக்கு கிடைத்த 8.22 விழுக்காடு வாக்குகள் அதற்கு முந்தைய தேர்தலிலே கிடைச்சிருக்கணும். ஆனா அன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, கமல்ஹாசன் வந்து களமிறக்கப்பட்டார். கமல்ஹாசன் ஏதோ நியூட்ரலான ஒரு ஆளுமை போல, கேரக்டர் போல அவர் களமிறக்கப்பட்டார். ரஜினிகாந்த் இறக்க முயற்சி பண்ணாங்க, ரஜினிகாந்த் வரல. அதுக்கப்புறம் கமல்ஹாசன் களமிறக்கினாங்க. கமல்ஹாசன் ஏதோ நியூட்ரலான எல்லோருக்கும் பொதுவான ஒரு அரசியல் தலைவர் போல தன்னை காட்டிக்கொண்டு வந்தார். ஆனா அவர் வந்து அந்த டார்ச் லைட் எல்லாம் வச்சுக்கிட்டு டிவியெல்லாம் உடைச்சார் அவர். ஆனால் அவர் தோற்று போயிட்டார். அவர் தோற்று போனதுக்கு அந்த வேளையில என்ன ஆயிடுச்சுன்னு வந்து பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அன்றைக்கு 5 விழுக்காடு வாக்குகளை வந்து கமல்ஹாசன் பெற்றார். அந்த 5 விழுக்காடு வாக்குகள் யாருக்கு வந்திருக்கணும்னா நாம் தமிழருக்கு வந்திருக்கணும். அப்ப நாம் தமிழருக்கு வர வேண்டிய 5 விழுக்காடு வாக்குகளை வந்து தட்டி பறித்தது கமல்ஹாசன். அப்படின்னு அன்னைக்கே நீங்க வந்து 10 விழுக்காடு வாக்குகளை நாம் தமிழர் கட்சி தோற்றிருக்கும். அதே போல டிடிவி தினகரன் அவர்களும் தனியா பிரிஞ்சு நின்னார். அவர் ஒரு 4, 4.5 விழுக்காடு வாக்குகளை வாங்கிட்டார். அதன் காரணமாக 9 விழுக்காடு வாக்குகள் நீங்க டிடிவி தினகரனும் கமல்ஹாசனுக்கு போனதுனால கடந்த தேர்தலிலேயே வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழருக்கு 8.2 விழுக்காடு வாக்குகள் தான் கிடைச்சது. இப்ப என்ன ஆகுதுன்னா, அதை மீண்டும் குறைப்பதற்காகத்தான் விஜய் களமிறக்கப்பட்டிருக்கார். கமல்ஹாசன் அப்படி ரொம்ப வீராவேசமா திமுக எதிராக பேசிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே திமுகவே ஐக்கியமாகி எம்பி சீட்டு வாங்கி டெல்லிக்கு போயிட்டார். இப்ப விஜயும் அதைத்தான் பண்ண போறார். விஜய் இன்னைக்கு திமுக மட்டும்தான் எங்களை எதிரி அப்படின்னு சொல்லும் போதே அவர் வந்து எவ்வளவு பெரிய திமுகவினுடைய பினாமி அப்படிங்கறது தெள்ள தெளிவா தெரியுது. அப்ப விஜய் என்ன பண்ணுவாருன்னா, இப்பொழுது திமுக எதிராக நான் எதிராக நிக்கிறேன்னு சொல்லி திமுக எதிர்ப்பு வாக்குகள் எல்லாம் அவர் வாங்கிட்டாருன்னா நாம் தமிழருக்கும் அதிமுகவுக்கும் போக வேண்டிய வாக்குகள் வந்து எதிர்ப்பு வாக்குகள் குறையும் அல்லது போகாது. அப்ப அவங்க அதே லெவல்ல இருப்பாங்க. அப்ப திமுக இயல்பா ஜெயிச்சிரும். இதுக்குதான் இது போன்ற பினாமிக்களை அவர்கள் வந்து நிறுத்துவது. அப்ப விஜயும் அப்படிப்பட்ட நிறுத்தப்பட்ட பினாமியா தான் நம்ம பார்க்கிறோம் நம்ம. ஆக இப்படிப்பட்ட நிலை இருந்தாலும் கூட மக்கள் இந்த நாடகத்தை இந்த தேர்தல புரிஞ்சிருக்காங்க. கமல்ஹாசன் ஒரு நாடகம் ஆடினாருங்கிறத புரிஞ்சுட்டாங்க. இப்ப விஜயும் ஒரு நாடகம் ஆடத்தான் இறங்கியிருக்காருன்னு புரிஞ்சுட்டாங்க. அதனால வந்து நிச்சயமாக நாம் தமிழருடைய வாக்குகள் இந்த முறை 12 விழுக்காடுகளை உறுதியாக தாண்டும் அப்படின்னு சொல்லலாமா.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்க சொல்லக்கூடிய யூகம் அப்படின்றது எந்த அளவுக்கு 2026 தேர்தலுக்கு பின்பு சரியாக இருக்கு அப்படின்னு தேர்தலுக்கு பின்பு நம்ம பார்க்கலாம். அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.